வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்து அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வீடியோவை வாட்ச் பண்ணலாம், பார்க்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி பர்ச்சேசிங் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மதுராந்தகம் டு சித்தாம்பூர் போகிற வழியில் உள் ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. ஃபுல் ஃபினிஷிங் போட்டிருக்காங்க பாருங்கள், கம்பி வேலி போட்டிருக்காங்க ஃபுல்லாக. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடிக்கு மேலே தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டிங்க. இது மாதிரியான ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்காது. ஆறு ஏக்கருக்கு எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. ரொம்ப அமேசிங் அமேசிங்கான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குங்க. நல்லா தண்ணி வளம், நல்லா அருமையான வளம். அங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான தண்ணி வளம் இருக்குங்க. நல்லா தண்ணி இவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மோட்ரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இது புஞ்சை லேண்டு இல்லைங்க, நஞ்சை லேண்டுங்க. இது நஞ்சை. இது வந்து புஞ்சை லேண்ட்லாம் சிலது வந்து தண்ணி ட்ரையாக இருக்கும். ஆனால் இது தண்ணி நல்லா தண்ணி வளமுங்க. நீங்கள் நல்லா நெல் பயிர் அது மாதிரியான பயிர்கள் எல்லாம் சவுக்கை அதை மாதிரியான போடுறதுக்கு ஏற்ற இடங்க இந்த இடம். அது இல்லாமல் ஃபார்ம் லேண்டாக நான் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பிளான் பண்ணலாம். ஃபார்ம் லேண்டுக்கு ஏற்ற இடங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள லேண்டு. எட்நூறு அடி ஃப்ரண்டேஜு. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Seven three zero five zero three zero double five நம் டபுள் ஃபைவ் நைன் என்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை கொடுங்க சொல்லுவாங்க. லொக்கேஷனு, எஃப்எம்டி, நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணால் கூட நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் ஆறு ஏக்கரு. ஃபஸ்ட் கிளாஸான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தார் தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிலாம் கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இல்லை உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீங்கள் சேல்ஸ் பண்ணி தரணுன்னா கூட நம்மக்கிட்ட கொடுக்கலாம். நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணலாம். டிடிசிபி அப்ரூவ்டும் சரி, okay. D D D T C P approved, C M D approved plus farm land எது இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி, லீகல் எந்த இஷ்யூ இல்லாமல் நல்ல தா ரோடு வசதி, மின்சார வசதி, கிணறு வசதி உள்ள ப்ராப்பர்ட்டி நாங்கள் உங்களுக்கு பர்ச்சேசிங் பண்ணி கொடுப்போங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலிக்கு யாருனா தெரிஞ்சால் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஷேர் பண்ணால் தான் நமக்கு இது மாதிரியான ப்ராப்பர்ட்டிலாம் பர்ச்சேசிங் பண்ணி தரலாம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க பாருங்கள். கரெக்டாக ஒரு எட்நூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. நான் காட்டின பாருங்கள், மொத்தம் ஆறு ஏக்கர் விற்பனைக்கு வந்துருங்க. நல்லதுங்க.